எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் தனியே திருவாசகத்தை படித்து மணிவாசகரே சொல்லியபடி சொல்லிய பாடல்களின் பொருளை எல்லாம் உணர்ந்து உய்தி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தொடரக்கூடிய அன்பர்களுக்கும் பொருள் விளக்கம் கிடைக்க ஏதுவாக ஒவ்வொரு பாடலாக திருவாசகத்திற்கு பொருள் சொல்லி வருகிறேன். அந்த வகையிலே திருப்பள்ளி எழுச்சியிலே 8 பாடல்களுக்கு தனித்தனியே பொருள் உரைத்து பதிவு செய்து இப்பொழுது 9வது பாடலை நாம் பார்ப்போம். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உண துணை தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மிகவும் எளிமையான பாடல். சொற்பதங்கள் அறியாத சொற்பதங்கள் கூடியவரை இல்லை, பலரும் அறிந்த பொருள் அறிந்த சொற்பதங்கள் தான். அதை நான் இப்பொழுது விளக்குகிறேன். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே என்றால் வானிலை இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் என்னென்னா வாழ்வியல் போகத்திற்காக அந்த தேவ உடலை வைத்து அவர்கள் உயிருக்கு இந்த உலகியல் போகங்களை எல்லாம் இன்பங்களை எல்லாம் எந்த அளவு அதிகமாக சேர்த்து மகிழ்ந்து அதில் திளைத்திருக்க வேண்டும் என்று நிலையில்லாத அந்த இன்பத்திலேயே நாடி அதோடு ஆட்சி அதிகாரம், நீண்ட ஆயுள் இதற்காக மட்டுமே வழிபடக்கூடியவர். ஒரு அன்பு என்பது சற்றும் இறைவன் மீது இல்லாமல் இவரை வழிபட்டால் வணங்கினால் போற்றி துதித்தால் நமக்கு இந்த நன்மைகளை எல்லாம் கிடைக்கும் என்று அதற்காக மட்டும் வழிபடக்கூடிய தேவர்கள். தேவர்கள் மட்டும் இல்லை, மண்ணகத்தேயும் அப்படி பலர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அடியார்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா, அந்த தேவர்கள்லாம் உன்னை அடையக்கூட முடியாது. அதாவது பூசிக்கலாம், எல்லாமே செய்யலாம், ஆனால் உன்னுடைய அன்புக்கு ஆளாக முடியாது. அவர்கள் எந்த அளவுக்கு அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்கிறார்களோ அதற்குரிய பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆனால் இறைவனோட அன்புக்கு தனி அன்புக்கு ஆளாக முடியாது. விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா, அணுகக்கூட முடியாத விழுப்பொருள்னா ஒரு சீரிய பொருள், மேலான பொருள். ஒரு பொருள்னு சொல்லி நாம் ஏதாவது சுட்டோம்னா அதுலேயே அதற்கு மேல் உயர்வில்லாத ஒரு பொருள் எது இருக்குமானால் அதுதான் அவர். அதான் விழுப்பொருளே என்று சொல்லி சொல்கிறார். உண தொழும்பு அடையோங்கள், தொழும்பு என்றால் தொண்டு செய்தல் என்று அர்த்தம். அடித்தொண்டு என்று அதற்கு பொருள். அந்த சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா அடித்தொண்டு செய்யக்கூடிய உனது தொழும்படியோங்கள்னா உனக்கு வந்து இயல்பான அன்ப உள்ளத்திலே ஊற்றெழுந்த இயல்பான அன்பால் உனக்கு அடித்தொண்டு செய்து வரக்கூடிய நாங்கள். எப்படி ஒரு தாய் ஒரு குழந்தையை பரிவு காட்டுகிறாள்னா அது இயற்கையாக எழக்கூடிய அன்பு இல்லை, அப்படிப்பட்ட அன்பு தான் அடியோங்களாகிய உன்னுடைய தொழும்படியோங்களாகிய எங்கள் எண்ணத்திலே எங்கள் சிந்தையிலே ஊற்று எழுகின்றது. உன தொழும்படியவங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே என்று சொல்லி நாங்கள் வாழ்வதற்காக நாங்கள் உன்னை வணங்கி உய்தி அடைவதற்காக மண்ணகத்தே வந்து எங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்த பெருமானே என்று சொல்லி வான்பழித்து மண் புகுந்து வானவர்கள்லாம் வந்து இவ்வளவு தன்னுடைய சுயநலத்திற்கு மட்டுமா வந்து வணங்குகிறார்களே என்று சொல்லி இது எங்களுக்காக இந்த மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் என்று முன்னதாகவே சொல்லியிருக்கிறார்களே, வான்பொழித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் என்று சொல்லி. ஏன்னா தேவர்களை ஆட்கொள்ள முடியாது, அவங்க இச்சையிலே தான் போய் கொண்டிருப்பார்கள். பின்னால் அவர்கள் வந்து இந்த பூமியில் இதுதான் சிவன் உய்ய கொண்டு அருளக்கூடிய இடம் என்று சொல்லி அடுத்த பாடலில் சொல்லுவார்கள். அப்போது வந்தால் தான் அதுக்கப்புறம் அவர்களுக்கு அந்த இதெல்லாம் கிடைக்கும். மண்ணகத்தே வந்து வாழை செய்தானே, தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழை செய்தானே என்று இறைவன் வந்து மண்ணகத்தை முன்னதாக வந்து இங்கே இருக்கக்கூடிய எங்களை உங்களுக்கு அடித்தொண்டு செய்யக்கூடியவர்களே வாழை செய்த பெருமானே, வாழ்வளிக்கக்கூடிய பெருமானே, காக்கும் பெருமானே, கருணை அளிக்கும் பெருமானே, அப்படி ஒரு பொருள். அனாதி கேவல நிலையிலே இருந்த என்னை இங்கே எங்களை வந்து கருணையோடு எங்களுக்கு இந்த உடலை எல்லாம் கொடுத்து, இந்த ஐந்தாவதாக இந்த தூள உடலை எல்லாம் கொடுத்து மண்ணகத்தை எங்களை வந்து பிறக்கச் செய்து எங்களை வந்து ஆட்கொண்ட அப்படிப்பட்ட பெருமானை எங்களை வாழை செய்தார்னா வாழ்வு வந்து கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காமல் உன்னுடைய திருவடியே சிந்தித்து உய்வடைய செய்யும் அளவுக்கு எங்களுக்கு வந்து வாழ்வு அளித்த பெருமானை. அதுதானே பெருவாழ்வு. சாதாரண உண்டு உறங்கி உடுத்து உறங்குவது வந்து வாழ்க்கை கிடையாது இல்லையா? இறைவனை நோக்கி இந்த உடலை கொண்டு பயணிக்கும் அளவுக்கு ஈர்த்து ஆட்கொள்ளுதல் தானே வந்து ஒரு வாழ்வு. அப்படி வாழச் செய்தானே என்று சொல்லி ரெண்டு பொருளாகவும் எடுக்கலாம். மண்ணகத்தை எங்கள் உயிர்களாகிய எங்களுக்கு இந்த உடலை கொடுத்து இந்த பெருவாழ்வு அளித்து எங்களை வாழ செய்து வாழ்வையும் வந்து உன்னை நோக்கி பயணிக்க அளவுக்கு இப்போ உலகியலெல்லாம் புறந்தள்ளி உன்னை நோக்கி பயணிக்கும் அளவுக்கு எங்களுக்கு ஞானத்தை கொடுத்து ஒரு வாழ்வு கொடுத்தாயே, பெருவாழ்வு கொடுத்தாயே என்று அப்படி எடுத்துக்கொள்ளலாம். வன் திரு பெருந்துறைன்னா வளம் மிக்க அனைத்து வளங்களையும், அனைத்து இயற்கை வளங்களையும், அனைத்து சிவசக்தியால் வந்து வெளிப்படுத்தப்படக்கூடிய உலக உயிர்களுக்கு தேவையான அனைத்து வளங்களையும் வந்து அளிக்கக்கூடிய அப்படிப்பட்ட சூழலில் உள்ள திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய அந்த பெருமானே, அந்த திருப்பெருந்துறையிலேயே இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பெருமானேன்னா அதிகமாக பேரருளை வெளிப்படுத்தி வீற்றிருத்தல் என்று அங்கே பொருள். வழியடியோம், வழியடியோம்னா நாங்கள் இந்த பிறவியில் மட்டும் அடியோங்கள் அல்ல, வழி வழியாக அடியோங்கள். இந்த பிறவிலே எங்களுடைய தந்தை, எங்களுடைய பாட்டன், எங்களுடைய அவருக்கு தந்தை, அவருக்கு தந்தை, அவருக்கு பாட்டன், இப்படிப்பட்ட ஒரு வழிமுறை இருந்தால் கூட பலருக்கு வந்து இந்த பிறவியில் முன்னோர்கள் வழிபாட்டில் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவர்கள் வந்து வழியடிவார்களாக பல பிறவிகள் இருந்திருப்பார்கள். அவர்களை போய் அந்த இடத்துல வழி வழியாக வழிபாட்டில் உள்ள நெறியிலே பிறக்க செய்ய வேண்டிய அவசியம் இறைவனுக்கு இல்லை. இவர்கள் தான் முன்னர் பிறவிலே வழி அடியார்களாக இருந்து இந்த பிறவிலே என்ன பண்ணுவாங்க, ஒரு நேரம் வரையில் வந்து உலகில் வாழ்ந்து திடீரென்று மெய்யடியாராக இறைவன் நோக்கி பயணிக்க செய்வார்கள். அப்படிப்பட்ட வழி அடியோர்கள், வழி வழி அடியார்கள் என்ற இருவகை. ஒன்று, இந்த பிறவியிலேயே இவர்கள் முன்னோர்கள் எல்லாம் வழிபாட்டு நெறியில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது இந்த உயிரானது முற்பிறவிலேயே தவங்கள்லாம் செய்து ஒரு வழிபாட்டு நெறியிலே உச்ச நிலையில் வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக இறைவனை மறந்து சில காலம் வந்து உலகிலே வந்து பற்றுக்கொண்டு வாழ்ந்து திடீரென்று அந்த முன்னை உணர்வு உதிக்க அடியார்களாக மாறக்கூடியவர்கள். அப்படியெல்லாம் வந்து கூட எடுத்துக்கொள்ளலாம். பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கழிதருதேனே. கண்ணகத்தை என்ன பல்வேறு விதமாக வந்து பல பல திருவுருவமாக அழகிய காட்சிகளை எல்லாம் அளித்து கழிதரு தேனே. கழிதருன்னா மகிழ்ச்சியை தரக்கூடிய, களிப்பு என்றால் மகிழ்ச்சி என்று பேர். ஆன்ம உயிருக்கு வந்து களிப்பை கொடுக்கக்கூடிய தேன் போன்றவனை கடல் அமுதே. கடலில் இருந்த அங்கே அமுது இருக்கு இல்லையா, அதற்காக தானே போராடினார்கள் தேவர்களும் அசுரர்களும். அப்படிப்பட்ட அமுதம் போல்வானே. கரும்பே கரும்பே கரும்பின் கட்டியே என்றெல்லாம் சொல்வார்கள் இல்லையா. நிறைய வந்து பிற ஆச்சாரியார்கள்லாம் சார்ந்தவருக்கு இன்பங்கள் தழைக்கும் நேர்ந்தவன். ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு முதல் திருமுறை 113வது திருப்பதிகம் 5வது பாடல். தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானே இரண்டாவது திருப்பதிகம் 40வது, ரெண்டாவது திருமுறை 40வது திருப்பதிகம் 11வது பாட்டு. பரிவார்க்கு அமுதம் அணையார் ஆசை தீர கொடுப்பார். கடவுள் மயானத்தில் வந்து பாடக்கூடிய ஞானசம்பந்தருடைய பாடல் இது. ஆலையின் பாகுபோல் அன்னித்திட்டு அடியார்க்கு என்றும் வேலையின் அமுதர் வீழி மேலையுள் வீரதினாரே. அப்பர் பெருமான் 4வது திருமுறை 64வது திருப்பதிகம் 2வது பாட்டு. வேலையின் அமுதர்னா வேலை என்றால் கடல். ஆலையின் பாகு போல அன்னித்திட்டு, கரும்பாலையில் பாகு இருந்தால் அது எப்படி சுவைக்கும், புதுசாக எடுத்தால் சுட சுட அன்னித்திட்டு அடியார்க்கு என்றும் வேலையின் அமுதர்னா கடலில் எழுந்த அமுதம் போல்வாராகிய வீழுமொழியில் இருக்கக்கூடிய விகிர்தன் என்று பெருமானை சொல்கிறாரு. அதே வந்து திருத்தாண்டகத்தில் உருகுமணத்து அடியவர்க்கு ஊரும் தேனைங்கிறாரு. சுந்தரமூர்த்தி சாமிகள் கசிந்தவர்க்கு இம்மையோடு அம்மையில் இன்பம் பெருக்கும் நம்பி. இப்போ மட்டும் கிடையாது, அம்மையிலையும் சிவலோகத்திலையும் இன்பத்தை பெருக்கி எப்பொழுதுமே பெருகு செய்து கொண்டே இருக்கக்கூடிய யார் உள்ள கசிவு உடையார்களோ அவர்களுக்கு வந்து என் உள்ளம் புகுந்து காலை மாலை ஆடுவான். அப்படிப்பட்ட இடத்துல தான் இறைவன் எப்பொழுதும் வந்து நிறைந்திருப்பார் என்று சொல்லி அப்படியெல்லாம் நிறைய பாடல்கள்லாம் இருக்கிறது. கடலே விரும்படியார் எண்ணகத்தாய். யாரும் வந்து ஒரு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயல்பாக எழக்கூடிய ஊற்றெழக்கூடிய அன்பால் வந்து விரும்புகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலெல்லாம், அவர்களுடைய மனத்திலெல்லாம், அவர்களுடைய உயிரறிவெல்லாம் எப்பொழுதுமே அதையே வீடாக கொண்டு வீட்டிருக்கக்கூடிய பெருமானை என்று சொல்கிறார். எத்துணையும் பேதம் வராது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவைக்கின்றார் யாரோ அவர் உளமே சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தெளிந்தேன் என்று சொல்லி வள்ளலார் பாடுவார். அதுபோல் தூய்மையான ஒரு உள்ளத்தில் உள்ள அந்த அன்பர்களுடைய உள்ளத்தையே, அந்த உயிரறிவையே நீ வந்து இல்லமாக கொண்டிருப்பாயே என்று சொல்லி பாடுகிறார். உலகுக்கு உயிரானாய், உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களையும் ஊடுருவி இருக்கக்கூடிய பெருமானே. இறைவன் ஊடுருவி இந்த உயிர்களை செயல்படுத்தலைன்னா அகர உயிர் போல் அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து என்று சொல்லி உயிருக்கு செயல்பாடு இல்லாமல் போயிடும். உணர்த்த உணரும், அறிவிக்க அறியும், தானே அறியாது இல்லையா? எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எங்கள் பெருமானே பள்ளி எழுந்தருளாயே என்று இந்த பாடலை அற்புதமாக இங்கே வந்து சொல்லியிருக்காரு. வாழை செய்தானேன்னா நானும் ஞானம் கூட செய்ய மண்ணகத்தை இங்கே பிறக்க செய்தார் என்று சொல்லி அப்படி நாம் கூட எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.